Chicken எப்படி நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி onion chicken பண்ண போகிறோம். அதுக்கு chicken வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தயிர் வந்து ஒரு கப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சால்ட்டு கொஞ்சம், உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, தனி மிளகாத்தூள் கொஞ்சம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. காஷ்மீர் சில்லி வந்து ஒரு ஸ்பூன், மிளகு ஜீரகத்தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன். நல்லா கலந்துக்கலாம். chicken வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறட்டங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. onion கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் கட் பண்ணியிருக்காங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஆறட்டுங்க. ஆறினோடனே அரைச்சி எடுத்துக்கலாம். இதே கடாயில் கொஞ்சம் கடுகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிபத்திரி, கொஞ்சம் கல்பாசி. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நறுக்குன்னு கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். தயிரில் கலந்து வச்ச chicken சேர்த்துக்கலாம். நறுக்குன்னு மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன். நல்லா கலந்துக்கலாங்க.
தண்ணி சேர்க்காம பத்து நிமிஷம் இந்த எண்ணெயில நல்லா சிக்கனை வறுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண onion கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனியனை அரைச்சாச்சு, சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். chicken நல்லா வேகட்டும். onion chicken வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி chicken குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இப்போ chicken குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். chicken குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.